நான் இந்த இயக்கத்துக்கு வந்து ஒரு சில கால மாதங்கள் தான் ஆகிறது. நான் பக்கா திமுகவை சேர்ந்தவன். ஆனால் அதிலிருந்து அந்த இயக்கத்தை விட்டு இன்னைக்கு நமது இயக்கத்துக்கு வந்திருக்க காரணம் என்னவென்றால், நேர்மை, மனித நேயம் உள்ள ஒரு இயக்கம் மூலமானால அந்த இயக்கத்தை நம்ம கட்டுப்படுத்தி கொண்டு போகணும் என்ற ஒரு காரணத்தினால் இந்த இயக்கத்தை விருப்பப்பட்டு வந்துள்ளேன். எனது குடும்பத்தில் நான் சில விஷயங்கள் சொல்லும்போது, எனது மகள் இப்போ காலேஜ் முடித்த பொண்ணு, இன்னைக்கு உள்ள காலங்களை வந்து நடிகர்கள் பின்னாடி போகக்கூடிய காலங்களாக மாறிவிட்டது. அந்த சூழ்நிலையில் எனது பொண்ணே வந்து இல்லை, இதுலேயே இப்போ நம்ம இருப்போம்ப்பா, இதிலிருந்து நம்ம போய் இதில் ஒரு விழிப்புணர்வு எல்லாத்துக்கும் ஏற்படுத்துவோம்னு சொல்லி முன்னுரிமை வந்து அன்னைக்கு நமது மதுரை மாவட்டத்தில் நடந்த வாடிப்பட்டி கூட்டத்தில் என் மகள் சிறப்பு கொஞ்சம் கடைசி நன்றி உரை பேசினாங்க. அந்த வீட்டில் வந்து சொல்லும்போது அந்த ஒரு எனக்கு ஒரு ஊக்கமே வந்துச்சு. அந்த பொண்ணு சரியாகவே என்கிட்ட பேசாது, வீட்டிலேயே கூட எங்கள் வீட்டில் யார்ட்டையும் பேசாது. ஆனால் அந்த கூட்டத்தில், பொதுக்கூட்டத்தில் வந்து பேசும்போது எனக்கே ஒரு பெருமை இருந்தது. காரணம் கேட்கும்போது அந்த பொண்ணு சொன்னது வந்து, இந்த இயக்கம் நான் வந்து உட்காந்து பேசும்போது எனக்கு பிடிச்சிருந்தது, அதனால் நான் வந்து இதை பேச ஆரம்பிச்சேன்ப்பா, நல்லா இருக்கு, நான் இதை வந்து நான் எல்லாமே அடுத்த கூட்டத்துக்கு நானும் பேச முடிஞ்சிச்சு. இன்னைக்கு வர முடியாத ஒரு சூழ்நிலை தவிர்ப்புனால வரல. வர பதினொன்றாம் தேதி நம்ம தேனி மாவட்டம் கப்பம் வட்டத்தில் பொதுக்கூட்டம் போட்டிருக்கோம். தோழர்கள் அனைவரும் அதில் கலந்து கொண்டு சிறப்பு எல்லாம் நல்லபடியாக முடிச்சு கொடுங்க. என் பொண்ணு அதில் உரையாட வைப்பேன். இந்த மாதிரி ஒவ்வொரு குடும்பத்துக்காரங்களும் தன்னுடைய குடும்பத்தில் முதல்ல நம்ம இயக்கத்தை கொண்டு வாங்க. நம்ம ஒவ்வொரு குடும்பத்தில இருந்து வந்தாலே நம்ம வந்து நண்பர்கள், நம்ம உறவினர்கள் மூலமே வந்தாலும் இந்த இயக்கத்துக்கு ஒரு விழிப்புணர்வு கொடுக்கணும். நம்ம முதல்ல நம்ம நம்ம குடும்பத்திலே வராமல் போய் இன்னொரு குடும்பத்தில் போய் நம்ம பேச முடியாது. முதல்ல ஒவ்வொரு குடும்பத்திலும் உள்ள ஒரு நம்ம தோழர்கள் அனைவருமே ஒருங்கிணைப்பு கொண்டு வாங்க. அதுல இருந்து கொண்டு போனால் தான் நம்ம அடுத்து ஒரு நேற்று தோழர்கள் சொன்னாங்க, ஒவ்வொரு ஒரு வார்டில் ஒரு அஞ்சு பேர் வந்தால் கூட போதும்னு. நம்ம வீட்டில் உள்ள ஒரு அஞ்சு பேர் வந்தாலே அந்த அஞ்சு பேர் ப பத்தாகும், அந்த பத்து பேர் பதினஞ்சு மாறும். இப்படி அப்படி எப்படின்னு நம்ம கொண்டு வந்தோம்னா நம்ம இயக்கத்தில் ஒரு ஒரு இதில் இந்த நாங்கள் தேனி மாவட்டத்தில் நடத்த போகிற கூட்டம் மாதிரி அடுத்து ஒவ்வொரு மாவட்டத்திலையும் அதையும் கலந்துக்கணும். நம்ம தேனி மாவட்டத்தில் மட்டும்தான், நம்ம அதில் மட்டும் அந்த மாவட்டத்துக்காக மட்டும்தான் கலந்துக்கணும்ன்றலாம் இருக்கக்கூடாது. எங்கே இருந்தாலும் ஒவ்வொரு மாவட்டங்கள் போனால் தான் நம்ம ஆர்எஸ்பி ஆர்ஒய்பின்றது நம்ம விழிப்புணர்வை கொண்டு போய் சேர்க்க முடியும். அப்போ தோழர் சொன்னார், நம்ம பாராளுமன்ற எலெக்ஷன் வருது, சட்டமன்ற எலெக்ஷன் வருதுன்னு. நம்ம முதல்ல ஒவ்வொரு இயக்கத்திலும் ஆர்எஸ்பி ஆர்ஒய்பின்னாலே ஒரு வார்டு மெம்பர்லேயே நம்ம கொண்டாந்துருவோம். வர எலெக்ஷன்ல நம்ம வந்து ஒவ்வொன்றையும் வந்து முன்னே நின்று அதை செயல்படுத்த பார்க்கணும். அடுத்த தடவை வரும்போது நம்ம இந்த இயக்கத்தில் வந்துட்டு இன்னைக்கு ஒரு ஐம்பது அறுபது பேர் வந்திருப்போம். அடுத்து வேற எங்கே இருந்தாலும் அந்த ஐம்பதுன்றது ஐநூறுரூவா கொண்டு வாங்க. நம்ம இதில் இந்த ஆர்எஸ்பின்றது நம்ம நேம் பண்ணுறது நம்மளால நினைச்சா முடியாத எதுவுமே கிடையாது. இது எல்லாமே ஒவ்வொரு குடும்பத்தையும் முதல்ல கொண்டு வாங்க. அடுத்த தடவை வரும்போது குடும்பத்தோடு கலந்துக்க வந்து கொஞ்சம் மனம் வந்து கொஞ்சம் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதில் பேச அனுமதிக்கு நான் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன்.